இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஜாப் வேகன்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். எங்கேருந்து அப்படின்னு பார்த்தோன்னா, சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா, அதாவது அரசு உயர் நீதிமன்றத்திலேருந்து வேகன்சி வெளியிட்டிருக்காங்க. எப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து மொத்தம் இரநூத்தி நாற்பத்தோரு வேகன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து எப்போ அப்படின்னா எட்டு மூணு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரை நமக்கு டைம் இருக்குது. இது என்ன போஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, குரூப்ஸ், அதாவது group B non graded junior court அசிஸ்டண்ட்டுக்காண்டி ஆள் எடுக்காங்க. உங்களுக்கு பே லெவல் வந்து six metrics with initial base, அதாவது இனிஷியல் அமௌண்ட் வந்து உங்களுக்கு பெர் மந்த்துக்கு முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூறு சேலரி கொடுக்காங்க. அதுக்கப்புறம் அப்ராக்சிமேட்டாக சேலரி, அலவன்ஸு, ஹெச்ஆர்ஏ கம்ஸ், அதாவது தங்குறது போக உங்களுக்கு மொத்தம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பது ரூபா கொடுக்காங்க. அதுக்கப்புறம் நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. அதுக்கப்புறம் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, பேச்சுலர்ஸ் டிகிரி ஆஃப் ஏதாவது ஒரு பேச்சுலர் டிகிரி இருக்கணும். அதுக்கப்புறம் மினிமம் வந்து முப்பத்தஞ்சு வேர்டு வந்து இங்கிலீஷ் டைப்பிங் வந்து கம்ப்யூட்டரில் பண்ண தெரியணும். கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து பேசிக்கான நாலேஜ் வந்து உங்ககிட்ட இருக்கணும். கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரியணும். அதுக்கப்புறம் ஏஜ் ஏஜ் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா பதினெட்டு டு முப்பது வயசு வரை இருக்கணும். S C, S T, O B C and ex serviceman யாருனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன், அதாவது அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. நூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஐம்பது கொஸ்டின் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் கொஸ்டின்ஸ், அதுக்கப்புறம் காம்ப்ரிஹென்சிவ் டுவெண்ட்டி ஃபைவ், அதுக்கப்புறம் ஆப்டிடியூடு, இந்த மாதிரி ஜென்ரல் நாலேஜ் இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கும். மொத்தம் உங்களுக்கு எக்ஸாம் வந்து ரெண்டு மணி நேரம் நடக்கும். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் நாலேஜ் அதை டெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து அதில் இருக்கும். டைப்பிங் டெஸ்ட் அதுவும் தனியாக இருக்கும். முப்பத்தஞ்சு வேர்டு வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு நிமிஷத்துக்கு. டென் மினிட்ஸ் அதுக்கு வந்து உங்களுக்கு டைம் கொடுக்காங்க. அதுக்கப்புறம் descriptive test, writing and essay writing test வந்து உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் நடக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கெங்கே டெஸ்ட் இருக்கும் அப்படின்னா one twenty eight test centre, twenty eight states union, அதாவது எங்கெங்கே டெஸ்ட் சென்டர் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் இதை பற்றின விவரம் எதுவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களோட வெப்சைட் கொடுத்துருக்காங்க, அதில் போய் பார்த்துக்கலாம். அதாவது அஞ்சு ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேண்டிடேட் will be require. அதாவது நீங்கள் வந்து இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் வந்து கட்டிட்டீங்க அப்படின்னா அது வந்து நான் ரீஃபண்டபுள்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டெஸ்ட் இதுக்கு வந்து எவ்வளோ அப்படின்னா ஆயிரம் ரூபா நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஓபிசி கேண்டிடேட் வந்து இரநூத்தம்பது ரூபா வந்து எஸ்சி, எஸ்டி, அப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனு, அப்புறம் டிஃப்ரெண்ட்லி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கேண்டிடேட்டுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா ஃபீஸுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் பேமெண்ட்டு யூசிஓ பேங்க்கு, அந்த பேங்க்கு நீங்கள் ப்ரொவைட் பண்ணத மாதிரி இருக்கும்.
ஸ்டார்டிங் டேட், க்ளோசிங் டேட் வந்து இதில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டைம் கொடுத்துருக்காங்க. சாயங்காலம் எவ்வளோ நேரம் வர டைம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. எங்கே எங்கே எக்ஸாம் இருக்கும் அப்படின்ற சென்ட்ரல் டி சென்டர் டீட்டெயில் பற்றி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்டேட் வைஸ், சிட்டி வைஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சென்னையில், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், மதுரை, சேலம், வேலூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி அண்டு நாகர்கோயில். இது மாதிரி மேலும் ஜாப்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம யூடியூப் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு வேக்கன்சியோட, ஒரு ஜாப் ரெக்யர்மெண்ட் வேக்கன்சியோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.